அறிமுகம். தற்கொலை என்பது ஒருவரின் தாங்கும் சக்தியை விட வலி அதிகமாக இருக்கும் போது நிகழும் ஒன்று. தற்கொலை என்றால் என்ன? யாரும் உண்மையில் இறக்க விரும்பவில்லை. ஆனால் வாழ்க்கையை சமாளிக்க முடியாமல் போகும்போது அல்லது மனநோயை காரணமாக தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். முத்திரை. தற்கொலை பற்றி பலர் பேசுவதில்லை, கேட்பதில்லை. இதனால் உதவி கேட்க மக்கள் தயங்குகிறார்கள். யாராவது வாழ்க்கையால் அலுத்துவிட்டேன், தாங்க முடியலை என்றால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். மனச்சோர்வு (Depression). இளைஞர்கள், குறிப்பாக வளர்பிறை பருவத்தில், கல்வி, குடும்பம், நண்பர்கள் என பல அழுத்தங்களை சந்திக்கிறார்கள். இந்த தொடர்ச்சியான அழுத்தம் மனச்சோர்வாகவும் பிற மனநல பிரச்சினைகளாகவும் மாறலாம். தீர்வு நேரில் வர தேவையில்லை, தொலைபேசியில கூட உதவி பெறலாம். சமூகமா மனநல பிரச்சினைக்காக உதவி கேட்பது சரியானதே என் மனப்பாங்கை வளர்க்க வேண்டும். உடல் நோயைப் போலவே மனநல பிரச்சினையும் ஒரு நோய்தான். அதனால் உதவி கேட்பது தவறல்ல. இதையே அனைவருக்கும் சொல்ல வேண்டும். பேசுவது உதவுகிறது, கேட்பது குணப்படுத்துகிறது. நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். நீங்கள் விரும்பினா பெயர் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடன் பகிரப்படும் அனைத்து தகவலும் ரகசியமாகவே இருக்கும். zero zero seven three zero eight zero six seven five two zero six two info dot S L S umithrao at gmail dot com. எங்க சேவை இலவசம்.